பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராகவும் நம்முடைய நீதியை அவர் பரிசீலனை செய்கிறவராகவும் நமக்கு நியாயமாய் நிதானமாய் அவர் தீர்ப்பு செய்கிறவராகவும் இருக்கிறார். இதை நாம் உணர்ந்து கொள்வோம். நிறைய சூழ்நிலையில் நமக்கு விரோதமாக இருக்கிற நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மை போய் ஜனங்களிடத்திலும் மற்ற காரியங்களிலும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த நீதியை அவர்கள் புரட்டி போடுகிறவர்களாகவும் நம்முடைய நியாயத்தை அவர்கள் குழப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, தேவனுடைய கரத்தில் அதை விட்டுவிடும் பொழுது தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாய் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரிநரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். ஆகியால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் மேல் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்திலும் ஒப்புக்கொடாமல், நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனோடு நன்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வாசித்து தான் இந்த வேத வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னன்னா, முதலாவது நம்ம சகோதரர்களாக இருக்கிறவர்கள் அது யாராக இருந்தாலும் நம்ம கோபித்து கொள்ளக்கூடாது. ரெண்டாவது, அவர்களை இது அவங்க இது சரியில்லை, அவங்க வீணர் என்று நம்ம சொல்லக்கூடாது, அவங்க மூடர் என்று சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிறதான அனைத்து மக்களும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான தகுதியானவர்களே. அவர்களுக்கென்று தேவன் என்ன பண்ணுறாரு, தனிப்பட்டதான ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு கொடுத்திருக்கிறார். அப்போது இன்றைக்கு பார்க்கிறோம், மனுஷனுடைய அந்த செயல்கள்லாம் அயலானுடைய பொறாமைக்கு எதுவாக இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையும் யாரோ ஒருவருடைய பொறாமைக்கு ஏதுவாக இருக்கும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் மற்றவர்கள் செய்கிறதான, அதாவது புதிதாக இவர்கள் எதிர்பார்க்காத செய்கிறதான எது ஒன்றுமே இன்னொரு மனிதனுடைய கண்களுக்கு அது பொறாமையானதாகவும் அது எரிச்சலானதாகவும் இருக்கும். அப்போது நம்ம தேவனுடைய கரத்தில் இந்த சூழ்நிலையில் ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, சகோதரனை நம்ம நியாயமில்லாமல் நம்ம கோபித்து கொள்ளக்கூடாது, அவனை வீணன் என்று சொல்லக்கூடாது, அவனை மூடன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போது இதை நம்ம ஒப்புரவாகி தான் நம்ம செய்ய வேண்டியதானே எந்த ஒரு ஜபமும் எந்த ஒரு பலியும் அது ஏறெடுத்து கொள்ளப்படும். அதாவது சமாதானமாக இந்த உலகத்தில் வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயமாக இருந்தாலும் நம்ம சமாதானத்துடன் நம்ம வாழும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் அது நமக்கு லாபத்தை ஈட்டுகிறதான ஒரு செயலமாக இருக்கிறது. அங்கே மத்தேயு 5:26 சொல்லப்படுகிறது, 25:26 எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு நிறைய நியாயங்களானது இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கிட்ட இருந்து புரட்டி போடுகிறதான சூழ்நிலையில் நம்ம போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா, அந்த ஒரு நியாயமில்லாத இந்த உலகத்தில் நம்ம நியாயத்தை தேடி என்ன பண்ணக்கூடாது, போகாமல் மாறாக நம்ம நல்மனம் பொருந்துகிறதான ஒரு கிறிஸ்துவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அந்த நல்மனம் என்பது எப்படி இருக்குன்னா, அது பிரச்சனைகள் பெரிதாக போகாத வண்ணம் நம்ம என்ன பண்ணணும்னா சீக்கிரமாய் போய் வழியிலே போய் என்ன பண்ணோம், நல்மனம் பொருந்தும். அப்போ இன்றைக்கு நம்ம இருக்கிறதான இந்த வாழ்வின் கட்டத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நண்பர்களை சம்பாதிப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயம். ஆனால் எதிரிகளை சம்பாதித்துக் கொள்வது மிகவும் எளிமையான விஷயம். இன்றைக்கி பாருங்கள், முகாந்திரம் இல்லாமல் நிறைய எதிரிகள் நமக்கு இருக்கிறார்கள். ஏன்னா நம்ம முக அமைப்பு அவங்களுக்கு பிடிக்காது, நம்ம வாழ்கிறதான அந்த சூழ்நிலை பிடிக்காது, நம்ம பேசுகிறதான பேச்சு பிடிக்காது, நம்ம இருக்கிறதான இடம் பிடிக்காது. அப்போது இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மை எதிர்க்கிறவர்களாகவும் நம்மை பயக்கிறவர்களாகவும் இருக்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டியது என்ன என்று பார்ப்போம்னு சொன்னால், நல்மனம் பொருந்தணும். அதாவது பிரச்சனைகள் போராட்டங்கள் பொதுவாக மனிதர்கள்கிட்ட வராதபடி நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது எல்லை மிஞ்சி நம்ம என்னதான் நன்மனம் பொருந்தாலும் அவங்க திரும்பி திரும்பியும் நம்மை பயக்கிறவர்களாகவும் நம்மை எதிர்க்கிறவர்களாகவும் நம்முடைய அங்கீகாரத்தை கெடுக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அதை தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அப்போ இன்றைக்கு ஒருவேளை நமக்கு நியாயத்தை சொல்கிறதான அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால் நம்ம ஒருபோதும் நியாயத்தை புரட்டுகிறதான மக்களாக நாம் இருக்கக்கூடாது. வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா 10:1 3 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, ஏழைகளை வழக்கில் தோற்க பண்ணும், என் ஜனத்தில் சிறுமியானவர்களின் நியாயத்தை புரட்டும், விதவைகளை சூறையாடவும், திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும், அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ. விசாரிப்பினாலிலும் தூரத்திலிருந்து வரும் பாழ்கடுப்பினாலும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உதவி பெறும்படி யாரிடத்தில் ஓடுவீர்கள்? உங்கள் மகிமையை எங்கே வைத்து விடுவீர்கள்? அப்போ இன்றைக்கு நியாயத்தை புரட்டுகிறதான மக்களாக நம்ம இருக்கக்கூடாது. அப்போது இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, சில பேர் துன்மார்க்கமாக அவங்க வாழும்பொழுது அவங்களுடைய நியாயத்தை யாராலும் சொல்ல முடியாது. அவர்களை நியாயத்தை தேடுவார்கள் என்று சொன்னால் அந்த நியாயம் தேவனாலே அவர்களுக்கு கொடுக்கப்படும். வேதத்தில் நாம் பார்க்கும்பொழுது ஏசாயா 26:10-11 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, துன்மார்கனுக்கு தயவு செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான், நீதியுள்ள தேசத்திலும் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான். கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் அதை காணாதிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த ஜனத்துக்காக நீர் கொண்ட வைராகியத்தை கொண்டு வெட்கப்படுவார்கள். அக்னி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும். இன்றைக்கு கூட துன்மார்க்கருக்கு தயவு செய்தால் நீதியை கற்றுக்கொள்ளான். இன்னைக்கு கூட இதை நீங்கள் இந்த வசனத்தை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே அதை நாம் படிப்பினையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது துன்மார்க்கனுக்கு போய் நீங்கள் தயவு செய்யாதீங்க. தேவன் நம்மளை என்ன பண்ண சொல்கிறாரு? மன்னிக்க சொல்கிறாரு, விட்டு கொடுக்க சொல்கிறாரு, எல்லாமே சொல்கிறாரு. ஆனால் ஒரு துன்மார்க்கமாக இருக்கிறதான ஒரு மனுஷனுக்கு போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் தயவு செய்யக்கூடாது. இவன் கண்டிப்பாக நம்மளை ஏமாற்றுவான்னே தெரிஞ்சு போய் நம்ம போய் கடன் கொடுக்குறோம், அவனோடு ஏதோ ஒரு பிஸ்னஸில் நம்ம கூட இருக்கிறோன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா துன்மார்கன் என்ன பண்ணா, தயவு செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம போய் கூடாது. நம்ம தெரிஞ்சே இந்த மனுஷன் இப்படி தான், இந்த மனுஷன் கோபக்காரன், இந்த மனுஷன் அநியாயம் பண்ணுவான், இந்த மனுஷன் பணத்தை கொடுத்தால் ஏமாற்றுவான் அப்படின்னு தெரிஞ்சே நம்ம போய் தயவு செய்கிறோன்னா அவன் நீதியை கற்றுக்கொள்ள. நீதியுள்ள தேசத்திலும் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை அவன் கவனியாதே போகிறான் என்று பார்க்கிறோம். அப்போ தேவன் என்ன பண்ணுவார்? அவருடைய கை ஓங்கி இருக்கிறது, அதை ஜனங்க என்ன பண்ண காணாதிருக்கலாம். ஆனாலும் உம்முடைய ஜனத்திற்காக நீர் கொண்ட வைராகியத்திற்காக வெட்கப்படுவார்கள், அக்னி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும் என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கி நீதியை சரி கட்டுகிறதான தேவன், தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் எப்படிப்பட்டவராக, அவர் நீதி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய நீதிக்காக நீங்கள் காத்திருங்கள். நீங்கள் பெற வேண்டியத நீதியை தேவன் என்ன பண்ணார்? ஒருபோதும் தடைபடாதபடி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியதான அனைத்து நியாயமான நீதிகளையும் நியாயங்களையும் அவர் உங்களுக்கு கொடுக்கிறவராயிருப்பார். சங்கீதம் 94:1 நாம் வாசிக்கும் பொழுது, நீதியை சரி கட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரி கட்டுகிற தேவனே பிரகாசி. பூமியின் நியாயாதிபதியே, நீ எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் களி கூர்ந்திருப்பார்கள்? எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரோடும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள்? கர்த்தாவே, அவர்கள் உமது ஜனத்தை நோக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்கிறார்கள். விதவையும் பரதேசியும் கொண்டு திக்கற்ற பிள்ளையை கொலை செய்து கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்கிறார்கள். ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே உணர்வடையுங்கள், மூடரே எப்பொழுது புத்திமான்களாவீர்கள்? காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கண்ணை உருவாக்கினவர் காணாரோ? ஜாதிகளை தண்டிக்கிறவர் கடிந்து கொள்ளாரோ? மனுஷரை அறிவை போதிக்கிறவர் அறியாரோ? கர்த்தாவே, துன்மார்கனுக்கு குழி வெட்டப்பட வரைக்கும் நீர் தீங்கு நாளில் அமர்ந்திருக்க பண்ணி சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ்விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அப்போ இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு? துன்மார்கனுக்கு சரியான ஒரு நியாயத்தையும் நம்ம தேவனை தேடுவர்களுக்கு நம்ம களி கூர்ந்து இருக்கும்படியாய், நம்ம சமாதானமாக இருக்கும்படியாய், சந்தோஷமாக இருக்கும்படியாய் தேவன் நீதியை சரி கட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் நீங்கள் நல்லதொரு நியாயத்தை செய்யுங்கள். துன்மார்க்கரையும் அநியாயமாய் கொடுமை செய்கிறவர்களையும் இந்த உலகத்தில் பெருமைக்காருக்கு தேவன் என்ன பண்ண எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். அதனால் அவர்களை குறித்து நீங்கள் கலங்காதபடி, நீங்கள் என்ன பண்ண சகோதரனை நியாயமித்து கோபித்து கொள்ளாதபடி தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு உண்மையாய் வாழுங்கள். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நமக்கு நன்மையும் நீதியுள்ள நியாயத்தையும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.